Praise the Lord. உன்னத பாட்டின் புஸ்தகம் முதலாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தை பார்க்கும் பொழுது, நான் கருப்பாய் இருந்தாலும் அழகாயிருக்கிறேன் என்று எழுதியிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஆயிரம் பெண்களுக்கு தன்னுடைய இருதயத்தை விற்று போட்டு ஆண்டவராகிய கர்த்தருடைய அன்பை மறந்து தேவ சமூகத்தை விட்டு விலகி போய் பெண்களினாலே ஏமாற்றப்பட்ட சாலமோன் கர்த்தருடைய அன்பை ருசிக்கும் பொழுது அவ்வளவு அருமையாய் இந்த பாடலை எழுதி வைத்திருக்கிறான். பிரியமானவர்களை பாருங்க, பெற்றோர்களுக்கும் பிள்ளைகளுக்கும் இடையே இருக்கிற அன்பு, கூட பிறந்த சகோதர சகோதரிகளிடத்துல இருக்கிற அன்பு, கணவனுக்கும் மனைவிக்கும் இடையே இருக்கிற அன்பு, திருமணத்திற்கு முன்பு வரை காதலர்களாய் இருக்கும் பொழுது உள்ள அன்பு, இவை எல்லாவற்றிற்குமே வித்தியாசம் உண்டு. பெற்றோர்கள் பிள்ளைங்களை பார்க்காம இருந்துருவாங்க, பிள்ளைங்க பெற்றோர்களை பார்க்காம இருந்துருவாங்க, சகோதர சகோதரிகள் ஒருவரை ஒருவர் பார்க்க முடியாம பேச முடியாம இருந்துருவாங்க. கணவனும் மனைவியும் கூட இருவரும் பார்க்க முடியாத சூழ்நிலையில இன்னைக்கு வெளிநாட்டுக்கு ஒருத்தவங்க வேலைக்கு போறாங்க, ஒரு ஒருத்தவங்க இங்க இருக்கிறாங்க. பார்க்க முடியாத சூழ்நிலையில அவங்க அதையெல்லாம் சகித்து கொள்ளுகிறார்கள், எளிமையாக எடுத்துக்கொள்ளுகிறார்கள். ஆனால் காதலர்கள் என்று சொல்லப்படுகிறவர்களுடைய அன்பானது ஒருவரை ஒருவர் பார்த்து கொள்ள முடியவில்லை என்றால், ஒருவரோடு ஒருவர் பேசிக் கொள்வதற்கான வாய்ப்பு கிடைக்கவில்லை என்றால் அது மரணம் வரை கொண்டு செல்லுகிறதா இருக்கிறது. உலகம் முழுவதும் நாம் பார்க்கிறோம். இங்கே சாலமோன் காதலர்களுடைய அன்பைத்தான் ஆண்டவருக்கு ஒப்பிட்டு இதை எழுதி இருக்கிறதை பார்க்கிறோம். ஏன் தெரியுமா? அது தவறான அன்பாய் எழுதவில்லை. அப்படிப்பட்ட அன்பு ஆண்டவராகிய கர்த்தர் நம் மீது செலுத்தி இருக்கிறார். அவர் அவருடைய பிள்ளைகளாகிய நம்மை பார்க்காமல் ஆண்டவரால் இருக்க முடியாது, நம்மோடு பேசாமல் அவரால் இருக்க முடியாது. அவர் நம்மீது வைத்த அன்புக்கு அகலமும் இல்லை, ஆழமும் இல்லை, நீளமும் இல்லை, உயரமும் இல்லை. பிரியமானவர்கள், அளவு கடங்காத அன்புடையவர் அவர் நம்மோடு கூட இருக்கிறார், நம்மை நேசிக்கிறவராய் இருக்கிறார். நாமும் கூட அவரோடு நெருங்க வேண்டும் என்று சொல்லி அவர் ஆசைப்படுகிறார். நம்முடைய அன்புக்காக அவர் ஏங்குகிறவராய் இருக்கிறார். பிரியமானவர்களே, அவர் சொல்லி இருக்கிறார், நீ என்னால் மறக்கப்படுவதில்லை என்று சொல்லி இருக்கிறார். நம்ம அவரை மறந்து வாழ்றோமா? அவரிடத்துல நாம் செலுத்துகிற நேசம் எப்படிப்பட்ட நேசமா இருக்கிறது என்பதை ஆராய நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். இங்கே கருப்பாய் இருந்தாலும் அழகாய் இருக்கிறேன். சூனேமித்தியாள் என்கிற ஒரு ஸ்திரீயை குறித்து சாலமோன் எழுதியிருக்கிறதை பார்க்கிறோம். அவள் பார்ப்பதற்கு கருப்பாக இருப்பாளாம், ஆனால் கலையா இருப்பாளாம், அழகா இருப்பாளாம். காரணம் என்ன தெரியுமா? தன்னுடைய நேசராகிய கர்த்தரோடு கூட அவள் நெருக்கமாயிருக்கும் பொழுது, அங்கே அன்பு தழைக்கும் பொழுது, சந்தோஷம் சமாதானம் நிலைத்திருக்கும் பொழுது அவளுடைய முகமானது அழகாய் மாறுகிறது. பிரியமானவர்களே, கருப்பா இருக்கிறதுனால நல்லா இல்லைன்னு சொல்ல முடியாது.
கலரா இருக்கிறதுனால ரொம்ப அழகா இருக்கிறாங்கன்னு சொல்ல முடியாது. அழகா இருக்க வேண்டும் என்று சொல்லி இந்த நாட்களில எத்தனையோ அந்த கிரீம், இந்த கிரீம், அந்த ஆயில், இந்த ஆயில், ஐப்ரோ, லிப்ஸ்டிக், என்னென்னமோ புதுசு புதுசா என்னென்னமோ பேரெல்லாம் சொல்றாங்க. நமக்கு அந்த பேரெல்லாம் தெரியக்கூட மாட்டுக்கு பாருங்க. கண்டதையும் முகத்துல போட்டு முப்பது வயசுல ஐம்பது வயசு கிளவி கிழவன் மாதிரி முகத்தை காட்டும் அளவிற்கு மேக்கப் பண்ணி கொண்டு அலங்கரித்து செல்லுகிறார்கள் அழகை தேடி. ஆண்டவராகிய கர்த்தர் சொல்லுகிறார், அவருடைய சமூகத்தில காத்திருக்கும் பொழுது, தினம் தினம் அவருடைய பிரசன்னத்தினாலே நிரப்பப்படும் பொழுது, தினம் தினம் அவருடைய அபிஷேக தைலத்தினாலே நாம் நிரப்பப்படும் பொழுது, தேவ பிரசன்னம் நம்மை தினம் தினம் மூடும் பொழுது, அது நம்முடைய முகத்தை அலங்கரித்து நம்மை அழகான பிரகாசமான முகமாய் மாற்றுகிறது. கர்த்தர் நம்மிலே வெளிப்படுகிறார். அவருடைய பிரகாசம், அவருடைய பிரசன்னம் நம்மிலே இருந்து வெளிப்படுகிறது. பிரியமானவர்களே, இது போதும். தேவ சமூகத்துல உட்கார்ந்து ஜெபித்தோம்னா போதும். தேவ சமூகத்துல உட்கார்ந்து வேதம் வாசிச்சா போதும். அவரோடு நாம் பேச, நாம் அவரோடு பேச, இப்படிப்பட்ட உறவானது நம்மை அழகுபடுத்துகிறதா இருக்கிறது. பிரியமானவர்களே, நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கை எப்படிப்பட்டதா இருக்கிறது என்பதை நாம் ஆராய்ந்து பார்ப்போம். நாம் ஆண்டவரை போல பிரகாசிக்க வேண்டுமே ஆனால், அழகாய் இருக்க வேண்டுமே ஆனால், அவருடைய அபிஷேக தைலத்தினால நம்மை அலங்கரித்துக் கொள்ளுவோம். கர்த்தர் நம்மை நேசிக்கிறார். நம்மளை பார்க்காம அவர் இருக்க மாட்டார், நம்மளோட பேசாம அவர் இருக்க மாட்டார். அதே அன்பு நம்மிடத்திலையும் காணப்படும் படுமே ஆனால் நாம் இந்த உலகத்தை எல்லா காரியங்களிலையும் ஜெயிக்க முடியும். பிரியமானவர்களே, கர்த்தர் தாமே நம் ஒவ்வொருவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். ஆமென்.